வணக்கம். தேசிய சின்னங்களும் அவை அறிவிக்கப்பட்ட ஆண்டும் டிஎன்பிஎஸ்சியில் ரிப்பீட்டடாக எக்ஸாமில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. தெளிவாக பார்த்துக்குங்க. தேசிய மரம் ஆலமரம் அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தேசிய பழம் மாம்பழம் அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதே போல தேசிய மலர் தாமரை அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அப்ப இந்த மூன்றுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் தேசிய சின்னங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கு. தேசிய பறவை மயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டும், தேசிய விலங்கா புலியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல அறிவிச்சிருக்காங்க. அதே போலதான் இதுக்கு முன்னாடி வந்து தேசிய விலங்கு சிங்கமா இருந்திருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும். ஆனா எழுபத்தி மூணுல இருந்து தேசிய விலங்கு எது? புலி. அதே போல தேசிய நதி கங்கை ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. தேசிய நீர்வாழ் உயிரி ஆற்று ஓங்கில் அதாவது டால்பின் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டும், தேசிய பாரம்பரிய விலங்கு யானை ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டும் அறிவிக்கப்பட்டது. உங்களுக்கான கேள்வி, தேசிய நுண்ணுயிரி எது, அது அறிவிக்கப்பட்ட ஆண்டு என்னன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடுங்க. Thank you.